Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கிற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே ஆரம்பிக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சியாகி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். ஏற்கனவே சுப கிரகமான குரு உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் சுக்கிரனும் ஆட்சியாகி உங்களுடைய ராசியை சுபத்துவப்படுத்துறாங்க. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி புதனும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது அதிர்ஷ்டத்தை கொண்டு வர ஒரு அமைப்பு. உங்களுடைய நாலாம் அதிபதி சூரியனும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு தான். தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு, தாயார் அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கிற ஒரு அமைப்பு இந்த மாதம். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார், பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார், பதினொன்றாம் இடத்துல ராகு லாப ராகு லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். இது எல்லாமே ஒரு நல்ல அமைப்பு தான். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. ஆனாலும் குரு அந்த இடத்த பார்த்து அந்த குறையையும் போக்குகிறார்.
ரிஷபராசிக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாவே ஆரம்பிக்குது. உங்களுடைய ராசி சுபத்துவம் அடையிறதுனால உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். ஏன்னா ராசி சுபத்துவம் ஆனாலே உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே பிறக்கும். மனதில் மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்க துவங்கினா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். அதனால கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக தான் அமையும். உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் ராசியில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிக்கிற அமைப்பு. நீங்க ஏதாவது ஒரு நீண்ட கால திட்டம், நீண்ட கால ஒரு பிளான் வச்சிருந்தீங்கன்னா அதை செயல்படுத்துறதுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா இருக்கு. ஜூன் பதினைந்துக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறதும், இரண்டாம் அதிபதி புதன் அங்க போய் ஆட்சியாகிறதும், நாலாம் அதிபதி சூரியன் அந்த இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கையில நல்ல பணப்புழக்கம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா கையில பணம் புழங்கணும்னா கண்டிப்பா நல்ல வேலை இருக்கணும், தொழிலும் நல்லா நடக்கணும், பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், அதுல நல்ல லாபம் வரணும். உங்களுக்கு ஏற்கனவே தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது உங்களுடைய ஒன்பது பத்துக்குரிய ராஜயோகாதிபதி சனி ஆட்சி ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். பத்தாம் இடத்துல இருந்து சனி இருக்கிற இடத்த கெடுப்பாருங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் அவர் ஆட்சியா இருக்கிறார் என்கின்ற அமைப்புல உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல முறையில நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ராகு உங்களுக்கு லாப ராகுவாக, ராகு உங்களுடைய லாப வீட்டுல இருக்கார். கண்டிப்பா பதினொன்றாம் இடத்து ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை தான் தருவார். தொழில்ல நல்ல லாபத்தை தருவார் உங்களுக்கு. அதனால பொருளாதாரத்துல இந்த மாதம் ஜூன் பதினைந்துக்கு மேல ஒரு நிச்சயமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சியாகிறதுனால, குடும்ப ஸ்தானமும் சுபத்துவம் அடைகிறதுனால உங்களுக்கு திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையும், வரன் அமையும், திருமணம் ஏற்பாடாகும், குடும்பம் அமையும், குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும், குடும்பம் ஒற்றுமையா இருக்கும், குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஒரு சுமூகமான உறவு இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமா இருக்கும். உங்களுடைய கையில நல்ல பணப்புழக்கம் இருக்கும். குடும்பத்திலையும் ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். அதனால நீங்க ரொம்ப சந்தோஷமா தான் இந்த மாதம் இருப்பீங்க. உங்களுடைய நாலாம் அதிபதி சூரியன் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கார். அவர் புதனோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்து ஒரு சுபத்துவமான நிலையில இருக்கிறதுனால வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு இதெல்லாம் சனியோட பார்வை நாலாம் இடத்துக்கு விழுறதுனால கொஞ்சம் தடைகள் இருக்கும். ஆனா அந்த தடைகள் எல்லாம் இந்த மாதம் ஓரளவு நீங்கி உங்களுக்கு வீடு வாங்க, வீடு கட்ட, இல்லை ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுல பல தடைகளை ஏற்படுத்திட்டு இருப்பார் சனி. அதெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். உங்களுடைய தாயார் அமைப்பு, தந்தை அமைப்பு இதையெல்லாம் கெடுத்துட்டு இருக்குது சனியோட பார்வை. ஏன்னா சிம்மத்தை சனி பார்க்கறது தந்தை அமைப்புக்கு சரியில்லை, நாலாம் இடத்தை சனி பார்க்கறதும் தாயார் அமைப்புக்கு சரியில்லை, கல்விக்கும் நாலாம் இடத்தை சனி பார்க்கறது சரியில்லை. இதற்கெல்லாமே ஒரு ஒரு சின்ன நிவாரணம் இந்த இந்த மாதம் கிடைக்க போகுது. ஏன் சூரியன் வந்து சுபத்துவமா இருக்கார், குரு சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார் முதல் பதினைந்து நாட்களுக்கு. அடுத்த பதினைந்து நாட்களுக்கும் சுக்கிரனோடையும் புதனோடையும் சேர்ந்து ஒரு சுபத்துவமான நிலையில இருக்கார். அதனால தாய் தந்தை அமைப்புல ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த மாதம் இருக்கு. வீடு கற்ற அமைப்புலையும் உங்களுக்கு நல்ல இது கல்வி தடையையும் ஏற்படுத்துவார் சனி. ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கல்விக்கும் தடைகள் ஏற்படும். இந்த மாதம் புதன் ஆட்சி நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு கல்வி தடையும் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். உடல்நிலை ஆரோக்கியமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் ஒரு உடல்நிலையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி புதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்க போறார். உங்களுடைய எண்ணங்கள் சுதந்திரமாக சிறகடிச்சு பறக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல சிந்தனை திறன் இருக்கும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து கலைத்துறையில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரிஷபம் ஒரு கலைத்துறையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த இடத்துல சுக்கிரனும் ஆட்சியா இருந்து புதனும் இருக்கிறப்ப குருவும் இருக்கிறப்ப அந்த இடம் ரிஷபராசி ரொம்ப சுபத்துவம் அடையுது. அதனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்படுது. பதினைந்து நாட்களுக்கு அப்புறமும் சுக்கிரன் புதன் இது இரண்டும் இணைஞ்சு இருக்கிறதுனால கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதி சனியும் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலும் நல்ல வளர்ச்சி அடையும். தொழில் மாற்றங்கள், தொழில் புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது எல்லாமே இந்த மாதம் நீங்க தாராளமா செய்யலாம். தொழிலை விரிவுபடுத்துறது எல்லாமே நல்லா இருக்கும். ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு தொழில நல்ல லாபம் வர அமைப்பு தான். தான் அதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் ஏற்படும். கடந்த ஒரு வருடமாவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரே விரயங்கள் தான். போன மாதம் கூட சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அந்த விரயத்தை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தாரு குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் கூட. இந்த மாதம் தான் உங்களுடைய விரயங்களை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு கையில காசு நிற்கிற ஒரு மாதமா இருக்கு. இனிமே ரிஷபராசிக்காரர்களுக்கு விரயங்கள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அதற்கான முதல் மாதம் இந்த ஜூன் மாதமா இருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்துல எந்த கிரகம், செவ்வாய் மட்டும்தான் இருக்கார். செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம், விரயஸ்தானத்துல ஆட்சியா இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து விரயத்தை கட்டுப்படுத்த தான் செய்வார்.
அதனால பெருசா விரயங்கள் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இல்லை. விரயங்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். சம்பாதிச்ச பணத்தை சேமிக்கிற காலம் இனிமே தான் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால சில விஷயங்கள் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. குரு உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசியையும் புனிதப்படுத்துறார். ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மூன்று இடங்களையும் குரு பார்க்கறதுனால இந்த இடங்கள் எல்லாமே புனிதப்படுது. குழந்தைகளால நல்ல அமைப்பு, குழந்தைகள் நன்றாக இருக்கிற அமைப்பு, கணவன் மனைவி அமைப்புல ஒரு நல்ல அமைப்பு, தொழில் பங்குதாரர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கூட எல்லாம் ஒரு சுமூகமான உறவு ஏற்படுற அமைப்பு, திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமையிற அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியா இந்த மாதம் நடக்கும். அடுத்ததா பொருளாதாரமும் நல்லபடியா இருக்கு. தொழில் அமைப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சனியும் ஆட்சி நிலையில இருக்கிறதுனால நல்ல அமைப்புல இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொதுவா சொல்ல போனா ஒரு நல்ல நிலைமை தான். எல்லாமே கெடுதலா சொல்றதுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு எதுவுமே இல்லை இந்த மாதம். மாணவர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா கல்வி தடையை ஏற்படுத்திட்டு இருந்த சனிக்கு ஒரு நிவாரணமா புதன் இந்த மாதம் ஆட்சியா இருக்கிறது உங்களுடைய படிப்புல இருந்த தடையை இந்த மாதம் கொஞ்சம் நீக்கிற அமைப்பு தான். அதனால மாணவர்கள் நீங்க தைரியமா படிக்கலாம். உங்களுக்கு தடைகள் வரும், அந்த தடைகளையும் மீறி நீங்க படிக்கணும். தடைகளை தாண்டி சாதிக்கிற ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும் மாணவர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே இருக்குது ஜூன் மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.